Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு வீடியோ வந்து வடகம் வீடியோ தான் பார்க்க போறோம். நான் வந்து ஷார்ட் வீடியோ வந்து வடகம் வீடியோ வந்து காமிச்சிருந்தேன். அதுல நிறைய பேர் வந்து அக்கா நானுமே வந்து வடகம் போட போறேன், நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க வீடியோவா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக நான் எப்படி வடகம் வந்து நான் போட்டேன்றதை இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு வடகம் போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மூணு கிலோ போல வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். நாலு கிலோ நூறு ரூபாய் வித்துது பாத்தீங்களா, அப்ப வந்து நாலு கிலோ நூறு ரூபான்னு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அதுல வந்து கொஞ்சமா யூஸ் பண்ணிட்டு மூணு கிலோ போல தான் இன்னைக்கு போட போறேன். ஆஹ் தோல் உரிச்சதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கல. என் தங்கச்சி வந்து உரிச்சு கொடுத்துட்டு போயிருந்தா, அதால வந்து அது வீடியோ எடுக்க முடியல. இந்த வடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா வந்து தோல் வந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா தோல் வந்து இருந்தாதான் வடகம் வந்து நல்லா இருக்கும். வடகமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆகுன்றதால ஒரு சிலர்ல வந்து முழு தோல் வந்து எடுத்திருப்பேன். ஒரு சிலர்ல ரொம்ப குட்டியா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தோல் வந்து அப்படியே தான் இருக்கு. அந்த ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, முடி முடியா அந்த காம்பு சொல்லுவாங்க இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணிட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரிதான் நான் வச்சிருக்கேன். இதுக்கு ஜாமான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நூறு நூறு எடுத்திருக்கேன். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா பூண்டு வந்து அரை கிலோ போல எடுத்திருக்கேன். அதை நான் தோல் உரிக்காம பல்லு பல்லா எடுத்து வச்சிருக்கேன். உளுந்து வந்து உடச்ச உளுந்து இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கால் கிலோ போல எடுத்திருக்கேன். அது கூடவே முழு உளுந்து வந்து கொஞ்சமா வந்து எடுத்து வச்சிருக்கேன். அரை உளுந்து கூட வந்து முழு உளுந்து போட்டா நல்லா இருக்குமேன்றதுக்காக அது வந்து கொஞ்சமா வந்து எடுத்து வச்சிருக்கேன். மீதி ஜீரகம் நூறு, பெருஞ்சீரகம் நூறு, வெந்தயம் நூறு, கடுகு மட்டும் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது வந்து எடுத்திருக்கேன். வீட்டுல அரைச்ச மஞ்சத்தூள் வந்து எடுத்து வச்சிருக்கேன் போடுறதுக்கு. கல்லுப்பு, கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்டு நிறைய உருவி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போறோம். அரிஞ்சு கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் அது கத்தியால வந்து பொடி பொடியா அரியறதுக்கு. அதனால மிக்சியில போட்டு ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்தா நல்லா வடகம் வந்து பாத்தீங்கன்னா நான் வடக ஸ்டேஜ்ல வந்து வெங்காயம் வந்துருன்றதால இந்த மாதிரி நான் அரைக்க போறேன். ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து வடகம் போடுவாங்க. நான் வந்து எங்க மாமியார் இந்த மாதிரிதான் போடுவாங்க, அந்த மாதிரிதான் செய்ய போறேன். ஒரு சிலர் தெரியாத வந்து எங்க நாத்தனார் கிட்ட கேட்டு கேட்டு வந்து நான் செய்ய போறேன். எப்பவுமே எங்க மாமியார் இருந்தா அவங்க வந்து போட்டு வச்சிருவாங்க. இந்த டைம் எங்க மாமியார் இல்லாதல நானே ஃபர்ஸ்ட் டைமா தான் அந்த வடகம் வந்து நான் போடுறேன். இந்த டைம் வடகத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் உருண்டை புடிச்சு வைக்க போறது இல்ல, அப்படியே உதிரியா தான் வைக்க போறோம். நம்ம உடச்சு உடச்சு போடுறதுக்கு நம்ம உதிரியா எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து போட்டுக்கலாம் இல்லையா, அதனால உதிரியா தான் வைக்க போறேன். உதிரியா வைக்கிறதுக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணா வந்து சொல்றேன். வெங்காயத்தை வந்து நிறைய போட்டு நம்ம அரைக்கிறப்ப ஒரு சிலது வந்து முழுசு முழுசா இருக்கும். அதனால வந்து பார்த்து வந்து அரைச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும், ரொம்ப முழுசா இல்லாம.
நான் இதுக்கப்புறம் வெங்காயத்தெல்லாம் அரைச்சி எடுத்துட்டு இப்போ பூண்டு போட்டு அரைக்க போறோம். அதே மாதிரிதான் பூண்டுமே வந்து ரொம்ப மையக்கூடாது. அந்த தட்டி போட்டா எப்படி இருக்குமோ அதே ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்துக்கலாம். பெரிய ஜார்ல போட்டு அரைச்சா அதுல வெங்காயம் எல்லாம் பாத்தீங்கன்னா முழுசா வந்து அப்படியே நிக்கிதுன்றதால சின்ன ஜார்ல போட்டு நான் அரைச்சிக்கிறேன். அரைச்ச பூண்டை எல்லாத்தையுமே வந்து வெங்காயத்து கூடவே வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரே டப்பாவில வந்து போட்டுக்கலாம்னு பார்த்தா நிறைய ஆயிடுச்சு, கிளறவே முடியாது போல இருக்கு. அதனால புது டப்பா வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இது குலோப் ஜாம் வாங்கினதுக்கு புதுசா ஃப்ரீயா கொடுத்த டப்பா, அதை யூஸ் பண்ணாம அப்படியே தான் வச்சிருக்கேன். இதுல போட்டு கலர்றதுக்கு தாராளமா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதுல வந்து நான் கலந்துக்கிறேன். இப்ப பூண்டு வெங்காயத்தை போட்டு நல்லா கலந்துட்டேன். இப்போ ஒரு ஒரு பொருளா வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் போல சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டுல அரைச்ச மஞ்சத்தூள். உங்களுக்கு கலர் வந்து எப்படி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க பார்த்து. நூறு கிராம் போல ஜீரகத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே நூறு கிராம் போல வெந்தயம் இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் வந்து நிறைய வந்து பொருள் வந்து சேர்ப்பாங்க. எனக்கு வந்து எங்க நாத்தனார் வந்து இந்த நூறு பொருள் வந்து மூணு கிலோவுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நிறைய மசாலா வந்து இந்த பொருட்கள்லாம் சேர்த்தாலுமே வந்து வெங்காயம் தெரியாது. இது மட்டும் பாத்தீங்கன்னா அந்த பொருள்லாம் நிறைய தெரியுற மாதிரி இருக்கும். எனக்கு நான் போட்ட பிறகு பாத்தீங்கன்னா எனக்கு இது இந்த பொருள்லாம் எனக்கு கரெக்டா இருந்த மாதிரி தான் தெரியுது. ரொம்ப அதிகமாகவும் இல்லாம வெங்காயம் வந்து அப்புறம் அதிகமா இருக்கும், இந்த பொருள்லாம் வந்து கம்மியா இருக்கும், அந்த மாதிரி இல்லாம கரெக்டா தான் இருந்தது. இப்ப எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டேன். மற்ற பொருள் எல்லாமே நூறு நூறு சேர்த்துக்கிறேன். கடுகு மட்டும் பாத்தீங்கன்னா நூத்தம்பது வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கையில இல்லைன்னா ஒரு பாதி கை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க பார்த்தாலே அளவு தெரியும், இந்த வடகத்துக்கு வந்து உப்பு போட்டா கரெக்டா இருக்கும்ன்ற மாதிரி தோணும். அந்த அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. இப்ப க கருவேப்பிலை வந்து நிறைய இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து முழு கருவேப்பிலையை தான் சேர்த்துருக்கேன், கட் பண்ணல, அப்படியே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். ஒரு சில பொருட்லாம் வந்து பழகுனாதான் நல்லா இருக்கும். இந்த புளி கூட பாத்தீங்கன்னா கருப்பானாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வடகமுமே அந்த மாதிரிதான். நிறைய வந்து ரொம்ப நாள் ஆக ஆகதான் அதை பழகுறப்பதான் அந்த வடகத்தோட வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா கலந்துட்டு இதை வந்து நான் நைட்டு போலதான் அரைச்சிருந்தேன். அரைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அது ஒண்ணு சொல்லாத போயிட்டேன். இந்த வடகத்துக்கு நான் வெங்காயத்தை வந்து அரைக்கிறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அரைச்ச உடனே சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால அரைக்கிறப்ப முக முகத்துல வந்து ஏதாவது மாஸ்க்கு துணி போட்டுக்கிட்டு அரைச்சிங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அரைச்சிட்டு நைட்டு தான் இது நான் செஞ்சிருந்தேன். நல்லா செஞ்சு நல்லா அழுத்தி வச்சுட்டேன். எப்பவுமே வந்து வடகத்தை வந்து நம்ம அப்படியே உதிரி உதிரியா அப்படியே வைக்க கூடாது. எப்பவுமே அழுத்தி அழுத்தி தான் வைக்கணும். அப்பதான் அழுத்துறப்பதான் அந்த இதெல்லாம் வந்து நல்லா மசாலாலாம் நல்லா அது கூட வந்து சேருன்னு சொல்லுவாங்க. அதனால அழுத்தி வச்சுட்டேன். இது அப்படியே வந்து நைட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். காலையில எடுத்து காய வைக்கிறதுக்கு சரியா இருக்கும்ட்டு. இப்ப காலையில ஓபன் பண்ணி பார்க்கலாம். காலையில எடுத்துட்டு போய் காய வைக்கிறதுக்கு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் போய் காய வைக்கிறது கரெக்டா இருக்கும். இது வந்து இந்த வடகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் போல காய வைக்கணும். நீங்க உருண்டை பிடிக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாள் வந்து காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊத்தி அதுக்கப்புறம் உருண்டை வந்து நல்லா புடிச்சுக்கணும். ரெண்டாவது நாள் உருண்டை புடிச்சு வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது புடி மூணாவது புடி இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு புடியா வந்து புடிச்சு நல்லா காஞ்ச பிறகு நீங்க கடுகு அது உள்ள இருக்கும் இல்லையா, அந்த கடுகை எடுத்து வாயில போட்டு கடிச்சா நல்லா சவுண்ட் வரும் இல்லையா, மடுக்குன்னு சவுண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து காய வச்சுக்கணும். இதுக்கு உதிரி உதிரியா வைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தேவையில்ல. நம்ம எண்ணெய்லாம் ஊத்த தேவையில்ல. நம்ம காய வச்சு ஒரு அஞ்சு நாள் காய வச்சுட்டு எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த டைம்ல வந்து எண்ணெய் வந்து ஊத்திக்கலாம். விளக்கெண்ணெய் ஊத்தி வச்சாதான் எந்த பொருளுமே வந்து கெடாது சொல்லுவாங்க. அதனால விளக்கெண்ணெய் தான் இந்த வடகத்துக்கு யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்றப்பதான் பாத்தீங்கன்னா அது எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாம அப்படியே இருக்கும். நான் ஒரு அஞ்சு நாள் போல நல்லா காய வச்சுட்டேன். வடகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால்வாசி வந்து குறைஞ்சு போச்சு. காய காய அந்த மாதிரி இருந்தா நல்லா சுருங்கிடும். இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா சுருங்குது இல்லையா, அதனால வந்து கம்மியாயிடும். இப்ப காயிற வெயிலுக்கு அஞ்சு நாள் காய வச்சாலே தாராளமா வந்து காஞ்சிரும். உருண்டை பிடிச்சாலுமே அது ஒரு மூணு நாள் போல மூணு புடி உருண்டை புடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்து எடுத்து உருண்டையை காய வச்சாலே சரியா இருக்கும், நல்லா காஞ்சிரும். கடுகு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சவுண்ட் வர ஆரம்பிச்சிச்சு, அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்ப வந்து விளக்கெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கால் லிட்டர் போல எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். இது ஊத்தி நம்ம அப்படியே வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த வடகத்தோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா கலந்துட்டு கலந்துட்டு நல்லா எண்ணெய் ஊத்தி வச்சுக்கலாம். அப்பதான் அந்த வடகம் வந்து நல்லா ஊறி நம்ம யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த வடகத்தோட வாசனையும் வடகமும் நல்லா இருக்கும். விளக்கெண்ணெய்னா அந்த விளக்கேத்துற எண்ணெய் கிடையாது. இந்த முத்துக்கோட்டையில இருந்து விளக்கெண்ணெய் வரும் இல்லையா, அந்த விளக்கெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்ப நல்லா வந்து கலந்துடணும். இப்ப பாக்குறப்ப பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு சவுண்டு வர மாதிரிதான் இருக்கும். இது நல்லா நம்ம டப்பால போட்டு நம்ம எந்த டப்பா வந்து யூஸ் பண்ணாம வடகம் வைக்க போறோமோ அந்த டப்பால வந்து போட்டுட்டா அது வந்து அந்த விளக்கெண்ணெயோட நல்லா ஊற ஊற பாத்தீங்கன்னா நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடும். வடகமே நல்லா வாசனையா இருக்கும். இதுல இன்னொன்னு சேர்த்தேன், அதை வந்து சொல்ல மறந்துட்டு நான் வீடியோவும் எடுக்கவே இல்லை. பெருங்காயத்தூள் வந்து சேர்த்தேன். ஒரு நாள் வந்து காய வச்சுட்டு மறாவது நாள் காய வைப்போம் இல்லையா, அந்த டைம்ல வந்து பெருங்காயத்தூளை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட பெருங்காயம் இருந்தாலும் அதை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. தூளா இருந்தாலுமே அந்த மாதிரி வந்து போட்டு போட்டுக்கோங்க, இன்னுமே வந்து வாசனையா இருக்கும். இப்போ ஒரு டப்பால வந்து போட்டுட்டு இது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழுத்தி வந்து வச்சுக்கலாம். எப்பவுமே நம்ம எடுத்தாலுமே வடகத்தை வந்து நம்ம அழுத்தி அழுத்தி வைக்கணும். அப்ப அழுத்தி அழுத்தி வைக்கிறப்பதான் நம்ம வெங்காயம், அந்த பூண்டு, அந்த மசாலாலாம் சேர்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒன்னா வரும். இல்லைன்னா தனியா வந்து வெங்காயம் மட்டும் வரும், அந்த மசாலாலாம் தனித்தனியா எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால எப்பவுமே வந்து ம வடகத்தை வந்து அழுத்தி அழுத்தி வந்து வச்சுக்கோங்க. நல்லா வாசனையான வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வடகம் வந்து எது எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. மீன் குழம்புக்கு, காரக்குழம்புக்கு, இட்லி சாம்பாருக்கு இதெல்லாம் தாளிச்சு விட்டா நல்லா வாசனையா இருக்கும். இந்த வடகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு நல்லா ஊறி. இப்ப பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கு. இன்னைக்கு காரக்குழம்புக்கு தான் வந்து தாளிக்க போறேன். நல்லா தாளிக்கிறப்ப பாருங்க நல்லா பொரிஞ்சு நல்லா சூப்பரா வாசனை வந்தது. எங்க மாமியார் இப்படிதான் வடகம் செய்வாங்க. இதோட அந்த வீடியோ புடிச்சுக்கிறேன். நீங்களும் வடகத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்க.